அதே நேரத்தில் சகோதர சகோதரிகளே, டெல்டாக்காரன் என்று சொன்னால் அதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும். டெல்டாக்காரன் என்கின்ற வார்த்தைக்கு ஒரு தகுதி. இயற்கை விவசாயி, விவசாயத்தை அழியாமல் பாதுகாத்து நமக்கு அழித்து விட்டு சென்றிருக்கக்கூடிய யார் என்றால் நம்முடைய ஐயா நம்மாழ்வார் அவர்கள். அவர் டெல்டாக்காரர், இந்த ஊர்ல பிறந்தவர். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய மாநில செயற்குழுல முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்துல முதன் முதலாக மாநில செயற்குழுல ஒரு தீர்மானம் போட்டோம். ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட வேண்டும் என்று முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி சரித்திரத்திலே தீர்மானம் போட்டிருக்கிறது. அடுத்து டெல்டாக்காரன் என்று சொல்கின்ற தகுதி யாருக்கு இருக்குன்னா நம்முடைய ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். இந்த பகுதியிலே பிறந்தவர். குறிப்பாக நமக்கெல்லாம் விஞ்ஞான பூர்வமான விவசாயத்தை கொண்டு வந்தவர், ஃபுட் ரெவல்யூஷன், சயின்டிபிக் ரெவல்யூஷனை கொண்டு வந்தவர். அவர் மிகப்பெரிய மகான், டெல்டா பகுதிக்கு சொந்தக்காரர். அவர் ஒரு டெல்டாக்காரர். அடுத்து யாருன்னா நம்முடைய உவே சாமிநாதன் ஐயர் அவர்கள். தமிழ் இலக்கியங்கள் அழிந்து கொண்டிருந்த பொழுது அதை தேடி தேடி பாதுகாத்து அச்சிட்டு இன்னைக்கும் பண்டைய தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்திருக்கின்றார்கள் என்றால் உவே சாமிநாதன் ஐயர். நடிகர் நம்முடைய செம்மல் ஐயா சிவாஜி கணேசன் அவர் இந்த பகுதியிலே பிறந்து தேசியத்தை கொண்டு வந்து தேசியம் சார்ந்த கதாபாத்திரங்களை வீடு வீட்டு கொண்டு வந்த சிவாஜி கணேசன் அவர்களும் டெல்டாக்காரன் என்று சொல்வதற்கு முழு தகுதி. அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் நீங்கள் டெல்டாக்காரன் சொல்லலாம். காரணம், ஏர்கலப்பைய கையில பிடிக்கிறீங்க, மாட்டுடைய காம்புல பால் கறக்குறீங்க, தண்ணி பாய்ச்சறீங்க, நெல்லை விளைவிக்கிறீங்க. இந்தியா முழுவதுமே கோடிக்கணக்கான மக்களுக்கு உங்களுடைய நெல்லை கொடுத்து பசியார்த்துறீங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில நானும் டெல்டாக்காரன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. டெல்டாக்காரனா என்ன? வயல்வெளியிலே காங்கிரீட் ரோடு போட்டு நடந்து போனால் டெல்டாக்காரனா? சிவப்பு கம்பல் அரித்து விட்டு நடந்து போனால் டெல்டாக்காரனா? பதநீரை குடித்து விட்டு சர்க்கரை போட்டிருக்கீங்கன்னு கேட்டால் டெல்டாக்காரனா? விவசாயத்திற்கு எதுவும் செய்யாமல் இந்த பகுதியில விவசாய நண்பர்களுக்கு பிரச்சனை கொடுத்தால் டெல்டாக்காரன். நான் சொல்லியிருக்கக்கூடிய ஐந்து டெல்டா காரணம் இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் டெல்டா காரன் என்கின்ற சொல்லுக்கு முழு தகுதி படைத்தவர்கள். ஆனால் நானும் டெல்டா காரன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கின்றேன். இது அரசியல் மேடை இல்லை, அரசியல் சாராத விவசாய சங்கங்கள் இங்கே இருக்கின்றார்கள். இருந்தாலும் சில குறிப்புகளை உங்கள் முன்னால் வைக்க வேண்டியது என்னுடைய கடமை.